எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். தேவையானால், தேவைப்பட்டால், தேவையானதை தேவையான அளவு தேவையானதை மட்டும் பேசு. இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லாருக்கும் ஒரு இன்றியமையாத பொன்மொழி என்றே கூறிக்கொள்ளலாம். ஏன்னா எல்லாத்துலேயும் நம்மளுடைய பிரசன்ஸ் இருக்கணும், எல்லாம் நமக்கு தெரியணும், எல்லாம் என்னால் தான், எல்லாமே நான். இந்த எண்ணம் இன்னைக்கு பலரிடத்துல பறந்து பரவி நிற்கிறது. ஏன் காரணம்னா, என்ன காரணம்னா, அதற்கு காரணம் இவர்கள் வளர்ந்த விதமாக, வாழ்ந்த விதமாக, வாழ்க்கை அமைந்த விதமாக, ஏன் எப்படி என்ற கேள்வி அவளே கேட்டுக்கணும். ஏன்னா தேவையில்லாததை தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாதவங்கள்ட்ட தேவையான அளவுக்கு மேலே பேசிச்சு இதனால் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு, இதனால் ஏற்படக்கூடிய வெறுப்பு உணர்ச்சி, இதனால் ஏற்படக்கூடிய விரோதம், இது என்ன ஆகுதுன்னா நம்ம சின்னதுன்னு தான் நினைக்கிறோம், அது பெரிய அளவுக்கு விஷயமாக போய் நீ குடும்பமே பிரியக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பல நிகழ்வுகள் பல குடும்பங்களில் இன்றைக்கி நடைபெற்று வாழ்க்கையும் வாழ்வையும் தொலைத்து விட்டவர்களாக என்றும் பலர் மன அமைதி இல்லாமல் வாழ்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணமே நான் கூறிய சொல்லப்பட்ட வார்த்தைகளே காரணம் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கோ. எப்படி அன்னபட்சி பாலும் நீரும் கலந்தால் கூட அதுக்கு தேவையானது என்னவோ அதை தான் பார்க்கும். தேவையில்லாத பற்றி நீ சிந்தனையே பண்ணாத, தேவையில்லாத பற்றி பேசாத, தேவையில்லாத பற்றி நினைக்காத, தேவையில்லாத பற்றி சொல்லாத. இது காரணம் எண்ணம், செயல், செயல்பாடு தான். நீ தேவையில்லாத, நீ தேவை நினச்சின்னு பேச அது எதிராளிக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துறது, மன அமைதியும் போக்குறது, அதுக்கு மாறாக அவளுக்குள்ள ஒரு ஒரு வெறுப்புணர்ச்சியை நம்மளே நம்ம வாயால் சொல்லி அதை தூண்டி விடுற மாதிரி ஆறுது. இதனால் குடும்பம் பாதிக்கப்படுறது, அவர்கள் மனநிலையும் பாதிக்கப்படுறது. தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாதவங்கள்ட்ட தேவையான அளவுக்கு மேலே சொல்லச்சே ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தான் இதற்கு காரணம். இது பல பேர் எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்து வாழ்ந்தவன், நான் பார்த்து சொன்னவன், என்னால் தான், எல்லாம் உண்மை உறுதியாக இருக்கலாம். அது எப்போ எப்படி பேசணும் எவ்வளோ பேசணும்னு தெரியாமல் பேசி நீ என்ன தான் படித்தவனாக இருந்தாலும் சரி, என்ன தான் உனக்கு மிஞ்சனம் இல்லைன்னு நினச்சாலும் சரி, இந்த வார்த்தைகளை அளவுக்கு மீறி அளவுக்கு மேலே தேவையில்லாமல் பேசி ஏற்படக்கூடிய விரோதம், இதனால் உன்னுடைய மன அமைதியும் போகிறது, எதிராளியுடைய மன அமைதியும் நம்ம கெடுக்கிறோம். ஏன்னா கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பம், கொடுக்கப்பட்ட வாழ்க்கை நாம் புரிந்து கொண்டு நமக்கு என்ன தேவை, நமக்கு எவ்வளோ தேவை, நமக்கு எது மட்டும் தேவை, இதை உணர்ந்து கொண்டு உணர்ந்து செயலாற்றினால் வார்த்தையை நம்ம அளந்து பேசுவோம். அவளோட பேசுறதே இந்த வார்த்தை தேவையான்னு நம்ம ஆத்ம விசாரணை பண்ணிக்கிச்சு, தேவையில்லைன்னு வாயை திறக்காது. Shut your mouth, shut everything. ஐந்து உறுப்புகளையும் அடக்கி ஆளணும். இதனால் ஈகோ வரும், இதனால் கோபம் வரும், இதனால் எல்லாரையுமே தப்பாக பார்க்க தோணும். நீ பேசுறதே அவன் நிலைமையில இந்த வார்த்தை போச்சு அவன் நிலைமை என்னாகும், அவன் என்ன நினைப்பான்னு யோசித்து ஒவ்வொரு வார்த்தையும் புரிதலோடு புரிந்து சொல்லி செயலாற்றப்பட்டால் நாமும் மன நிம்மதியோட மன மகிழ்வோட வாழ முடியும். இது காரணம் எல்லாமே இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் ஏற்படக்கூடிய ஒரு ஈகோன்ற நிலைமை. இது சின்ன பசங்க முதற்கொண்டு இருக்கு, இந்த காலத்தில் இருக்குது. ஏன்னா செல்ஃப் டிசிப்ளின், செல்ஃப் கண்ட்ரோல் இது இல்லாமனால்தான் இது மாதிரி எண்ணங்கள் வருது, வார்த்தைகள் வருது. இதை பேசின அப்புறம் ஐயோ நம்ம சொல்லிட்டோமே தப்பாச்சே நினைக்கிறது என்ன பிரயோஜனம்? மடியில் கொட்டினதாக வாரலாம், வாயத்தில் கொட்டினா வார முடியுமா? துப்பின எச்சியை திருப்பி நக்கி எடுக்க முடியுமா? அதனால தான் சொல்லுவாங்க, tell your friends before you tells about you. நீ யார் என்பதை கூறாதே, உன் நண்பன் யார் என்பதை கூறு, நீ யார் என்பதை நான் கூறுகிறேன். இதுக்கு பழக்க வழக்கங்கள், வளர்ந்த வாழ்ந்த விதம், நட்பு, நண்பர்கள், ஆகார முறை, எதை சாப்பிட வேண்டும், எவ்வளோ சாப்பிட வேண்டும் என்று இப்படியெல்லாம் சொல்லலாம். உணவு, உடை, இதை வச்சு தான் மனுஷனுடைய வாழ்க்கையும் அவனுடைய தராதரமும் அவனுடைய டீசன்சி, டிசிப்ளின்லாம் நான் அதை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியும். நம்மளுக்கு ஒன்று தேவையில்லை, பக்கமே போகாத, அது பக்கத்துலேயே இருந்தாலும் சரி. நீ ஒரு தேவையான விஷயத்தை ஒருத்தருக்கு சொல்லச்சு, அவள் குடும்பம் நல்லா இருக்குன்னா அவளை தேடி எங்கே இருந்தாலும் தேடி போய் சொல்லு. பக்கத்துலேயே இருந்தாலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி, குடும்பத்தில் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி, குடும்பத்தில் ஒரு மன அமைதி இல்லாமல் போய் குடும்பம் பெரிய அளவுக்கு போச்சுனாலே நீ இத்தனை நாளாக வாழ்ந்த வாழ்க்கையும் வேஸ்ட்டு, தெய்வத்துக்கு பூஜை பண்ணுறதும் வேஸ்ட்டு, கோவிலுக்கு போனேன் என் கலி தீரலையே, என் கர்மம் தீரலைன்னா இந்த கர்மத்தை சேர்த்துக்கிறியே. எது வேணுமோ, எவ்வளோ வேணுமோ, யார் வேணுமோ, எது சொல்லணுமோ, எவ்வளோ சொல்லணுமோ, எங்கே சொல்லணுமோ, ஏன் சொல்லணுமோ, எதற்கு சொல்லணுமோ, இப்படி கேள்வி கேட்டுனே போகிறான். இதற்கு தேவை மௌனம். ஏன்னா யாருமே தெரியாமல், அவள் யாருன்னு தெரியாமல் அவளை பற்றி இன்னொருத்தர் பேசுவா அவங்ககிட்ட. அவள் தவறான கருத்துக்களை சொல்லலாம். அந்த கருத்து உனக்கு தேவையில்லை, நீ உன்னை சம்மந்தப்படுத்திக்காத. இதனால் பாவ வினை, கர்ம வினை நீ ஏற்றிக்கிற. அவளுக்கு ஒன்றும் இல்லை, அவளுக்கு தான் பிழைப்புன்னு மாதிரி இருக்கட்டுமே. இதுக்கு ஏன்னா அந்த வாய் அடக்காத தன்மை. தப்பாக பேசி நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுருவோம். இவன் சொல்கிற மனுஷன் நம்ம என்றைக்கா நம்ம சந்திக்கச்சு, ஐயோ அவன் அப்படி சொன்னாலே அவளை இவாளா நினைக்கச்சு, தேவையில்லாமல் அந்த பேச்சை கோயின்சைட் பண்ணி சம்மந்தப்படுத்திச்சு உன் மனசு சஞ்சலப்படுறது, நீ திருப்பி அவனுக்கு பாவத்தை சேர்த்துக்கிற. இதுக்கு காரணம் அவள் வாய் வழியாக சொன்னதை நீ காது கொடுத்து கேட்டு அது மனசில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மைண்டில் அப்படியே இருக்குது. இதுக்கு பதிலாக அவள் நல்ல கருத்துக்கள் சொல்லச்சே அந்த கருத்தை வாங்கிட்டு உபன்யாசம் பண்ணுறாலோ பெரியவாள் சொல்லக்கூடிய நல் வார்த்தைகள் உபதேசங்களை கேட்டு அதை மனசில் இருத்திண்டு அதை நாலு பேர் நல்ல சொல்ல, நாலு பேர் நீ திருத்த வேண்டாம், you apply. நீ கூட ஆச்சாரிய புருஷர்லாம் வழிகாட்டினா தவிர நீ அந்த வழி நடன்னு சொல்லலை. ஏன்னா வழிகாட்டுதே வழிபடி நடக்கணுன்றது ஒரு அர்த்தம், that implied. அதை நான் புரிஞ்சிக்காம நான் சொல்கிறது கேட்கணும், நான் சொல்லபடி நடக்கணும், எனக்கு எல்லாம் தெரியணும். இதனால் ஏற்படக்கூடிய ஆபத்தான நிகழ்வுகள், இதனால் ஒரு உறவு முறையே போகிறது, இதனால் அன்பே போகிறது, இதனால் வெறுப்பு ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கு காரணம் உன்னுடைய எண்ணங்கள் தான், உன்னுடைய வார்த்தையை அடக்க முடியாத தன்மை தான்.
தேவையில்லாதவங்கள்ட்ட தேவையில்லாத பேச செய்தான். இது எதுக்கு, ஏன்? இது மாதிரி பல நிகழ்வுகளை வார்த்தையில் இருக்குது. பல விஷயங்கள்லாம் சொல்லும்போது நம்ம யோசித்து யோசித்து பேசி நடந்தோம்னாலே நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். கொடுத்த வாழ்க்கையை நல்ல முறையில் நாம் பயன்படுத்தி வாழ முடியும். புரிந்து கொண்டு வாழ்வோம், புரிதலோடு வாழ்வோம், புரியும்படி வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு மலையப்பனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம் ராமானுஜரின் திவ்ய திருவடியிலே சரணம்.